பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் டி எஸ் ஆர் ராமகிருஷ்ணன் பேசுகின்றேன். இன்னைக்கு வந்து நம்ம வந்து டெய் தினசரி பஞ்சாங்கம் பார்க்குறோம், ராசி பலன் பார்க்குறோம். சில நாள் வந்து நல்ல நாள்னு போடுறாங்க, சித்த யோகம், அமிர்த யோகம், அதே மாதிரி மரண யோகம்னு எல்லாம் போடுறாங்க. இதனுடைய ஒரு பேசிக் என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம், சுலபமாக ஞாபகம் வைத்துக் கொள்வதற்கு. இப்போ ஞாயிற்றுக்கிழமை வந்து அவிட்டம் கார்த்திகை நட்சத்திரங்கள் வந்தால் அது ஒவ்வாத நாளாகியும் போயிடும். ஏன்னா ஒவ்வொரு கிழமையோட சில நட்சத்திரங்கள் சேரும்போது அந்த நாளினுடைய புனிதம் கெட்டு விடுகின்றது. திங்கக்கிழமை அஸ்வினி உத்திராடம் வந்தா அது நல்ல நாள்ல. செவ்வாய்க்கிழமை பூரட்டாதி ரோஹிணி விசாகம் திருவாதிரை வந்தால் நல்ல நாள் அல்ல. புதன்கிழமை ஹஸ்தம் வந்தால் நல்ல காரியம் செய்யக்கூடாது. வியாழக்கிழமை கார்த்திகை திருவாதிரை உத்திரம் சதயம் அனுஷம் வந்தாலும் நல்ல நாள் அல்ல. வெள்ளிக்கிழமை ரோஹிணி ஆயில்யம் மகம் திருவோணம் வந்தாலும் நல்ல நாள் அல்ல. சனிக்கிழமை ஆயில்யம் பூரட்டாதி உத்திரட்டாதி சித்திரை உத்திரம் வந்தாலும் நல்ல நாள் அல்ல. இந்த மாதிரி கிழமைகள்ல குறிப்பிட்டுள்ள நட்சத்திரங்கள் சேர்ந்து வந்ததுன்னா அன்னைக்கு வந்து அது மரண யோகம் ஆயிரும். மரண யோகத்தன்னைக்கு சுபகாரியங்களை செய்ய மாட்டார்கள். அப்படி செஞ்சோம்னாலும் அந்த காரியங்கள் சரியா விருத்தி ஆகாது. அதனாலதான் மரண யோகத்துல காரியத்தை துவக்குவது இல்லை. உதாரணத்துக்கு மரண யோகத்துல ஒரு இடம் வாங்குறீங்க, சைட்டு வாங்குறீங்க, வண்டி வாங்குறீங்கன்னு வைங்களேன். அந்த நிலம் அல்லது அந்த இடம் உங்களிடம் தங்காது, கையை விட்டு போய்விடும். இல்லைன்னா சிக்கல் அதிகமாகி பணம் பிளாக் ஆயிக்கும். மரண யோகத்தன்னைக்கு புதியதாக வியாபாரம் துவங்கினால் அது டெவலப் ஆகாது, விருத்தி ஆகாது, செழிப்படையாது. திருமணம் செய்து கொண்டால் மன வாழ்க்கை கசப்பில் முடிந்துவிடும், இல்லைன்னா பிரிவில் முடிந்து விடலாம். பணி மாற்றத்துல வேறு ஒரு ஊருக்கு போறீங்க, பணிகள் சேர்றோம்னா சில பேர் இப்ப கவர்மெண்ட் ஜாப்ல இருப்பாங்க, பெரிய கம்பெனியில் இருப்பாங்க. ஆடி மாசம் வீடு மாறக்கூடாது, குடும்பம் மாறக்கூடாது, மார்கழி மாசம் மாறக்கூடாது, புரட்டாசி மாறக்கூடாதுலாம் சொல்லுவாங்க. அப்படியே நீங்க மாறி பதவியில வந்து ஒரு மாசம் எல்லாம் ஜாயின் பண்ணாம இருக்க முடியாது. ப்ரொமோஷன் வருது, சேலரி கேட்கறது அப்படின்னா அந்த மரண யோகம் இல்லாத நாளா பார்த்து இந்த கிழமையும் இந்த நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல நீங்க ஜாயின் பண்ணக்கூடாது. அதே மாதிரி யாருக்கா கடன் கொடுக்குறீங்கனாலும் நீங்க வந்து மரண யோகத்தன்னைக்கு யாரும் கடன் கொடுக்காதீங்க.
சார் நாங்கள் கடன் கொடுக்கிற நிலைமையிலேயே இல்லை, வாங்கிட்டு தான் இருக்கிறோமே அப்படின்னா நீங்க வாங்கின கடனை திருப்பி கொடுப்பதற்கு கூட அந்த நாளை பயன்படுத்தலாம். அது சீக்கிரம் கடன் பிரச்சனை தீர்ந்துடும். ஆனா வங்கியிலோ கடன் வாங்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி அமங்கலமான நாளில் வாங்கினீங்கன்னா நம்மளுக்கு பிரச்சனைகள் வந்துவிடும். அது மாதிரி சிலது எதிரடியான சில நட்சத்திரங்கள் இருக்கின்றது. அந்த கிழமையோடு அந்த நட்சத்திரம் சேர்ந்துருச்சு அப்படின்னா அது அமிர்த யோகம் ஆகிவிடும். அது என்னென்ன நட்சத்திரம்னு பார்த்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை உத்திரம், உத்திராடம், உத்திரட்டாதி, திருவோணம், பூசம், மூலம். திங்கக்கிழமை சுவாதி, புனர்பூசம், ரோஹிணி, மிருகசீர்ஷம். செவ்வாய்க்கிழமை உத்திரம், மூலம், புதன், உத்திராடம், பூரம், பூராடம், பூரட்டாதி, உத்திரம். வெள்ளிக்கிழமை அஸ்வினி, பூசம், ஹஸ்தம், மூலம். சனிக்கிழமை மகம், சதயம், சுவாதி, கார்த்திகை. இந்த மாதிரி நாளில் நீங்க வந்து காரியங்களை செய்யலாம். அமிர்த யோகமா வந்துன்னா சுபகாரியங்கள் செய்யலாம், சாதகமான விளைவுகள் ஏற்படும். மரண யோகத்துல எதையும் செய்யாதீங்க. இந்த மாதிரி அமிர்த யோகம் சித்த யோகத்துல நல்ல முறையில செய்யுங்க. இது கூட நீங்க வந்து மனசுல ஞாபகம் இருக்கிறதுக்காக தான் சொன்னேன். இன்னும் பஞ்சாங்கம் பார்க்க தெரிஞ்சவங்களாம் இருந்தேன்னா பஞ்சாங்கத்துல பார்த்தீங்கன்னா அந்த கடைசி பக்கத்துக்கு முந்தின பக்கத்துல சுபயோக சுப நாட்கள்னு போட்டிருப்பாங்க. இல்லை இன்னைக்கு டெய்லி ஷீட் கேலண்டர்லயுமே சுப நாளா, அமிர்த யோகமா, பிரபலாரிஷ்ட யோகமா, மரண யோகமா அப்படின்னு எல்லாம் போட்டிருப்பான். அது மாதிரி நீங்க மரண யோகம், நாச யோகம், உட்பாத யோகம், பிரபலாரிஷ்ட யோகம், திரி புரஸ்கர யோகம், இதெல்லாம் சுப காரியங்கள் செய்யக்கூடாது. இதெல்லாம் அசுப கிரகங்கள், அசுப யோகங்களாகும்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எந்த நாள்ல எந்த காரியங்களை எப்படி நீங்க செய்யலாம், காரியம் ஜெயமாகுங்கிறது தெரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த ஒரு அட்டவணையை உங்களுக்கு ஞாபகப்படு ஞாபகப்படுத்தினேன். தெளிவு பெறணும்னா பஞ்சாங்கத்துல குயிக்கா பார்த்துக்கலாம். இல்ல தினசரி நாட்காட்டி, இல்ல மாத நாட்காட்டி, இல்ல மாத நாட்காட்டியில அன்னன்னைக்கு போட மாட்டாங்க. சில இதுல வந்து அந்த ஒவ்வொரு நாள்லயுமே இந்த இண்டிவிஜுவல் இதை சுபயோகமா, மரண யோகமா, மரண யோகமான்னு போட்டிருப்பாங்க. அதை பார்த்து அனைவரும் தெளிந்து கொண்டு அதற்கேற்ப உங்களுடைய பணிகளை தொடர்ந்து வெற்றி காணுங்கள் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.